மியாவை வம்பிழுக்க போகிறேன். தரேன். மியாவை வம்பிழுக்க போகிறேன். மியா வம்பிழுத்துட்டு வரேரு. மியா பிடிக்கிறாளாமா என் கையை. ஐயோ பிடிச்சிட்டா. நகம் போடுறாடி, நகம் போடுறாடி. அறிவு, நகம் போடுவியடி, நகம் போடுவியடி, நகம் போடுவியடி. மியா குட் மார்னிங் சார். அப்பா சார் குட் மார்னிங் சொல்லுடி. மியா அப்பா சார் குட் மார்னிங் சொல்லு. வெளியில் போனால் நீ இறங்கி ஓடுவாளே. மியா நீ நாயி அப்பா போகிறதையே பார்த்துட்ருக்கா. அப்பா வெளியில் போயிட்டாங்களா? வெளியில் போயிட்டாங்களாடி? அதுதானே அதுதானே. ஐயா ஐயா, அடங்க மாட்டியே நீ, உடனே வெளியில் போயிடணுமே. மியாக்குட்டி அதுக்குள்ள ஒரு விளையாடுற புத்தி பார்த்தியா? வெளியில் போகிற பார்த்தியா? யாரும் நடக்கக்கூடாது. போகிற பாரு அறிவு, அறிவே.